தமிழகத்துல 2026ஆம் ஆண்டுல ஆட்சி மாற்றம் தேவை என்பதில் மத்திய அமைச்சர் amitshah அவர்கள் வந்து உறுதிப்பட ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு. என்ன காரணம்? திமுக ஆட்சிக்கு என்ன குறை மேம்?
திமுக ஆட்சியே குறைதான் சார். தமிழகத்துல திமுக ஒரு தேவையற்ற ஆட்சி. மக்களுக்கு நல்லதொரு ஆட்சி கொடுக்கறதுக்கு தான் ஒரு அரசை நம்ம கொண்டு வரோம். அந்த அரசால மக்களுக்கு ஏதாவது பலன் இருக்கணும். அப்படி பார்க்கும் பட்சத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சமூகம் யார் கொடுத்திருக்கா அப்படின்னா திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான். போதை கலாச்சாரத்துல எல்லா பிள்ளைங்களும் திளைத்து எல்லாருக்கும் பிரத்யேகமா பெண்களுக்கு டாஸ்மார்க் அமைத்ததுல ஒரு வல்லமையான ஒரு அரசு அப்படின்னா இந்த திமுக அரசு. தொடர்ந்து போதைப் பொருட்கள் பயன்படுத்தினவங்களையும் கலாச்சாரத்தை சீர்குலைச்சவங்களையும் பெண்களை பாதுகாப்பு இல்லாம கற்பழிச்சவங்களுக்குமே தொடர்ந்து பெட்டகம் போல பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அரசு திமுக அரசு. இப்படிப்பட்ட அரசு கட்டாயம் தேவையில்லை என்பது அமித்ஷாஜி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக மக்களின் நிலைப்பாடுமே இதுவா தான் இருக்கு. இப்படி ஒரு அரசு இருந்து என்ன செய்ய போகுது, இந்த அரசால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்க்கும்போது எந்த பயனுமே இல்லை. மத்திய அரசு தரக்கூடிய திட்டங்கள் இது வரைக்கும் கொண்டு செலுத்திருக்காங்களா அப்படின்னா அது பெரிய மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த திமுக அரசு என்ன செஞ்சிருக்காங்க ஒரே விஷயம் அப்படின்னா, குறுநில மன்னர்கள் போல தன்னை சுத்தி இருக்க எல்லா அமைச்சர்களுக்கும் அவங்க அவை சார்ந்த அமைச்சர்களுக்கு பொருளாதாரத்தை ஈட்டி கொடுத்து குறுநில மன்னர்கள் போல வாழ வச்சிருக்காங்க. அது போக 500 தலைமுறைகள் சொத்து வாழக்கூடிய அளவுக்கு சொத்து சேர்த்து அத்தனை நிதியும் மேம்படுத்தி கோபால குடும்பம் வந்து வாழ்றாங்களே தவிர்த்து அதை தவிர்த்து ஒரு நற்காரியமும் இந்த தமிழகத்திற்காக அவங்க செய்யல. அதனால இந்த ஆட்சி மாற்றம் தேவை அப்படின்றத amitshah தெளிவுற பகிரங்கமா சொல்லியிருக்காரு. மக்களுமே அதை தான் சார் விரும்புறாங்க.
2026ல 2031, 2035 எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க திமுக ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமா சொல்றாங்க. திமுக ஆட்சி கவிழ்க்க யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்றாரு. உங்களோட பதில் என்ன மேடம்?
அதற்கு என்ன காரணம் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, நம்ம ஒரு சிறந்ததொரு ஆட்சியை கொடுத்திருக்கோம், நம்மளோட ஆட்சியில வந்து பாலாறும் தேனாரும் தமிழகத்துல ஓடுது, மக்கள் எல்லாம் அப்படியே ரொம்ப சந்தோஷத்துல புலாகிதம் அடைகிறாங்க அப்படின்னு அவர் பகல் கனவு காண்கிறார். அவரை சுத்தி அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு அல்லக்கை லொல்லக்கை அமைச்சர்கள்லாம், அவங்களுக்கு எல்லாம் தெளிவே இல்லாம அவர் செவிவழி செய்தியா என்ன கொண்டு போறாங்க அப்படின்னா, மக்கள் இன்புற வாழ்றாங்க, நம்ம நல்லாதான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம், நம்மளோட அரசு வந்து மிகச்சிறப்பாதான் மக்களின் வாழ்வாதாரத்தை நகட்டி கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு செவிவழி செய்தியை தவறா கொடுத்ததின் காரணமா தான் இந்த வெளிப்பாடு. 2026லயே அவங்க ஆட்சி முடிவுக்கு வந்துரும். கட்டாயம் மக்கள் வந்து இன்புற வாழல, ரொம்ப துன்புற்று இருக்காங்க. விலைவாசி ஏற்றம் மிகப்பெரிய ஒரு கடும் ஒரு அவதிக்குள்ளா இருக்காங்க மக்கள். எங்க பார்த்தாலும் போராட்டம். திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சட்டக்கல்லூரி மாணவர்கள் போராடிட்டு இருக்காங்க, அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே அதீதமான ஒரு நம்பிக்கை வைத்து திமுக அரசின் மேல ஒப்பற்ற ஒரு நம்பிக்கை வச்சுதான் இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்காங்க, வாக்களிச்சாங்க. ஆனா அதற்கு புறம்பா ஒரு ஆட்சி நடந்துருச்சு. தொடர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த திமுக அரசு மக்களை வஞ்சிச்சு கொண்டே போயிருச்சு. அரசு அதிகாரிகளா இருக்கட்டும், அரசு ஊழியர்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு ஒரு வேதனையான கள நிலவரத்தை கொடுத்துட்டாங்க. அதனால் 2026 தேர்தலே மிகப்பெரிய பதில் சொல்லும், மாற்றத்தை உருவாக்கிறோம். இனிமேல் இல்லை, இவர் சொன்ன மாதிரி 2031 35 எல்லாம் இவங்க ஆட்சி கிடையாது. இனிமேல் தொடர்ந்து இவங்க ஆட்சி வரப்போறதில்ல. 2026 தக்க பதிலீடு கொடுத்து இவங்க ஆட்சி முடிவுக்கு வந்துருச்சு.
தமிழகத்திற்கு வந்துட்டு மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் வந்துட்டு இப்ப மதுரைக்கு வந்திருந்தாரு. எங்கெங்கெல்லாம் போயிட்டு பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர்கள் செல்கிறார்கள் அவங்களாம் ஆட்சி பிடிக்க முடிகிறது அப்படின்னு சொல்லி amitshah பேசியிருந்தாரு மேம். ஹரியானாக்கு போயிருந்தோம், அங்க ஆட்சியை பிடித்தோம். அடுத்து டெல்லிக்கு போயிருந்தோம், அங்க ஆட்சியை பிடித்தோம். தமிழகத்துக்கு வந்திருக்கோம், தமிழகத்துல ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொன்னதுக்காக பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய எம்பி ஆ ராசா அவர்கள் வந்துட்டு சொல்றாரு, முட்டாள்தனமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு மத்திய அமைச்சரை முட்டாள்தனம் என்று பேசுகிறாரு. உங்களோட கருத்து என்ன மேடம்?
ஒரு மத்திய உள்துறை அமைச்சரை முட்டாள் மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவு கெட்ட ஆக்கங்கட்ட ஆ ராசா அவர்கள் தான் சர்வ முட்டாள். என்ன அப்படின்னு பார்க்கும்போது தன்னோட தொகுதிக்கு கூட ஒரு சிறந்தான சிறப்பான ஆட்சியை கொடுக்க முடியாம, நல்லதொரு அமைச்சரா இருக்க முடியாம 2G spectrum ஊழலை வந்து இவர் மெய்ப்பிச்சிருக்கோன்னு மாறு தட்டிட்டு திரியிற இவருக்கெல்லாம் ஒரு நாள் தக்க பதிலடி கொடுக்கப்படும். மத்திய அமைச்சர் amitshah அவர்களும் சாணக்கியன், அரசியல் சாணக்கிய தந்திரம் கொண்டவர், மிகப்பெரிய ஒரு அறிவாளி. அவரை முட்டாள் என்று பாம்பின் கால் பாம்பறியும். நல்ல சான்றோருக்கு தான் சான்றோரை பத்தி தெரியும். ஆர் ராசாக்கு எப்படி amitshah பத்தி தெரிய வாய்ப்பு இருக்கு? ஆர் ராசாவுக்கு சர்வ முட்டாளா இருக்கக்கூடிய அவருக்கு அமித்ஷாவின் நல்ல பண்பும் அறிவும் தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதனால அவர் அப்படிதான் பேசுவாரு. அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம். பிஜேபி ஆட்கள் இனிமேல் எப்ப கூப்பிட்டாலும் முட்டாள் ராசா என்றுதான் அழைக்கப்படுவார் மேல.
திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களும் சரி, மூத்த தலைவர்களும் சரி, பொது மேடையில பேசும்போது இந்த அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறது எப்படி பாக்குறீங்க மேம் நீங்க?
அது இயற்கை தானே சார். திமுக இருக்க ஆட்கள் எல்லாருக்குமே மேடை பேச்சாளர் நான்காம் கட்ட பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியில ஆரம்பிச்சு மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வரைக்கும் எல்லா அமைச்சர்களுமே ஒண்ணு ஜாதி பேரை சொல்லி திட்டுவாங்க, பெண்களை இழிவான வார்த்தையில கொச்சப்படுத்துவாங்க, பெண்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்காம அந்த இடத்துல தேவையற்ற ஒரு நிகழ்வு நடக்கும். இப்படி அடுக்கடுக்கான விஷயங்கள் செய்து கொண்டேதான் இருப்பாங்க. இவங்களுக்கு நாகரிகம் என்றா என்னன்னு தெரியாது, மரியாதை என்ற, ஆனா நாங்க சுயமரியாதை இயக்கம், நாங்க பெரியாரின் கொள்கை நடக்கிறோம் அப்படின்னு வெட்டியா தம்பட்டம் எடுத்து மாறு தட்டுவாங்களே தவிர பெண்களுக்கு தர வேண்டிய சுய மரியாதையும் ஒழுக்கத்தையும் பின்பற்ற மாட்டாங்க. இவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ஏன்னா திமுக ஒரு தத்தி கூட்டம். தத்தி கூட்டத்துல வந்து நல்ல ஒரு விஷயத்தை எதிர்பார்க்க கட்டாயம் முடியாது. சிறப்பான ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் நல்ல மேம்பாடான பழக்க வழக்கங்களையும் திமுகல என்னைக்குமே நம்ம பார்க்க முடியாது. அதனால இந்த தத்தி கூட்டம் இப்படித்தான் பேசுவாங்க. இதுக்கு ஒண்ணும் வியப்பொன்றும் இல்லை. தமிழக மக்கள் இதிலே பழகி போயிட்டோம். 2026ல உங்க வீட்டுக்கு அனுப்புனாதான் நல்லதொரு மாற்றம் நிகழும்.